ஊர்ல இருந்துங்க வரீங்க?
நாங்கள் பெரம்பலூர்லேருந்து வரோம் சார்.
பெரம்பலூரா? உங்கள் பேர்?
பிரசாத்.
நீங்கள் ஆல்ரெடி அந்த தேமுதிகவில் தான் கட்சி தொண்டராக இருக்கீங்க, என்ன இருக்கீங்க.
சின்ன குழந்தையிலேருந்து.
கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து நூற்றி முப்பத்தொன்னாவது நாள் ஆகுது அவர் மறைந்து. எத்தனை முறை இங்கே வந்திருப்பீங்க? இதான் முத முறை வந்திருக்கீங்க.
அவர் டெத்துக்கு வர முடில.
ஆ
ஒரு மாதமாக ஒழுங்கா சாப்பிடல, போல வரல, ஒரே சோகத்தில் தான் இருந்தோம்.
ம் ம்
அதான் இப்போ எல்லாம் ஃபேமிலியோடு எல்லாம் கிளம்பி எல்லாம் வந்துடுவோம்.
ஆ வந்திருக்கீங்க.
ஒரே வேனில் எல்லாம் ஃபேமிலியோடு கூப்பிட்டு வந்துடுவோம்.
சரி சரி. இப்போ தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சி இருந்தாலும் இந்த கட்சி மேலே ஒரு ஈடுபாடு வர்றதுக்கான காரணம்?
எல்லாம் ரசிகர் மன்றத்துலேருந்து ஒரு படத்தில் பார்த்ததுலேருந்து கட்சி ஆரம்பிக்கிறதுலேருந்து எல்லாமே அவங்க ரசிகர் தான்.
சரி சரி. இப்போ நிறைய நடிகர்கள் இருக்கிறாங்க. ஒரு விஜயகாந்த் சார் மேலே மட்டும் அவர் இப்போ ஒரு படத்தில் நல்ல கருத்து சொல்கிறாங்க, மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்குறாருங்க. அந்த மாதிரியான எண்ணங்களை ஏற்றுக்கிட்டு அவர் ரசிகராகி தொண்டர் கொள்கை தான்
இதெல்லாம் கேப்டனுடைய கொள்கைக்கு வசம் தான்.
கொள்கை தான்.
கொள்கை தான், கேப்டனுடைய கொள்கையை மட்டும்தான் நாங்கள் பாடுபடுறோம்.
பாடுபடுறோம்.
ஆமாம்,
இப்போ அந்த கட்சியோட கொள்கை, கேப்டன் சாருடைய கொள்கை என்னென்னா, வறுமையை ஒழிக்கிறது அவருடைய முக்கியமான கொள்கை. அவர் கட்சியோட மிகப்பெரிய இதுதான்.
ஆமாம், உண்மை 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 உண்மை
அவருடைய பிறந்த நாளை கூட வறுமை ஒழிப்பு தினமாக தான் கொண்டாடிட்டு இருக்காங்க.
திருச்சியில் திருச்சியில் தான் மாநாடு போட்டாங்க.
உண்மை
ஆ மாநாடு போட்டாங்க. இப்போ அந்த வறுமையை ஒழிப்பதற்கான இப்போ நீங்கள் கட்சி தொண்டராக இருக்கீங்க, கட்சி நிர்வாகியாக இருக்கீங்க, கட்சி தலைவராக இருக்கீங்க, அதுக்கான முன்னெடுப்பு பணிகளை செஞ்சுட்டு இருக்கீங்களா?
உண்மை. ஆமாம்,
நூற்று தொண்ணூறு சதவீதம் செஞ்சுட்டு இருக்கோம்.
பண்ணிகிட்டே இருக்கோம். அவர் என்ன சொல்கிறாரோ அதை தான் கேட்டுட்ருக்கோம்.
செஞ்சுட்டு இருக்கீங்க.
ஏன்னா அவர் செய்கிறது தப்பு இல்லை, அவர் செய்தது நன்மை.
ஆ ஆ ஆ நன்மை துணையாக இருக்கீங்க.
அந்த நன்மைக்கு நாங்கள் துணையாக இருக்கோம். இதான் உண்மை, இதான் உண்மை.
ஆ
பல பேர்த்துக்கு தெரியல.
இல்லைன்னா இப்போ வந்து பெரம்பலூர் மாவட்டத்துக்கு வர வேண்டிய இது இது கிடையாது.
இப்போ தான் எல்லாத்தையும் சில யூடியூப் சேனல் இதெல்லாம் செல்லு இப்போ இதனால எல்லாம் பார்த்து இப்போ தெரிஞ்சுக்கிறாங்க.
செஞ்சுருக்கீங்க.
எங்கே ஒன்றா பேசுங்க,
அவர் செஞ்ச
ஆ ஆ
இந்தியா பூரா அடுத்த மாநிலத்துக்கு கூட பேசுங்க.
அது.
ஆ உண்மை துணையாக இருக்கீங்க.
அவர் சொல்கிறது உண்மை, அந்த உண்மைக்கு நாங்கள் துணை. இதான் உயிர் பண்ணாலும் பரவாயில்ல, ஆனால்
கண்டிப்பாக
அவர் பாதையில் நடக்கிறோம்.
ஆனால் லட்சியத்தை வந்து இதான் உண்மை.
அவருடைய லட்சியத்துக்காக நீங்கள் போராடுறீங்க.
என்னுடைய தலைவனே,
உண்மை.
ம் ஆ ஆ
தலைவனுக்காக நாங்கள் தலை வணங்குறோம். அவர் கொள்கையை நடப்போம்.
ம்
உயிரில் உள்ள வரை அவர் பாதையில் நடப்போம்.
ஆ நடக்கணும். இப்போ அவர் என்ன சொல்ல வர்றேன்னா, படிக்காத ஏழை மக்கள், படிக்காத ஏழை மக்கள்னால் படிக்க முடியாத சூழலில் ஏழை மக்கள் நிறையா இருக்கிறாங்க, விளிம்பு நிலை மக்கள் நிறையா இருக்கிறாங்க.
ஆமாம், இருக்காங்க.
அவர் என்ன சொல்ல வரேன்னா, நல்லா படித்து கல்வி கற்று பெரிய இடத்துக்கு வரணும், அப்போ தான் அந்த வறுமை ஒழியும்னு நினைக்கிறாங்க.
ஆமாம் ஆமாங்க.
இப்போ நீங்கள் உங்கள் பசங்களுக்கு வந்து என்ன சொல்லி கொடுக்குறீங்க? நல்லா படித்து வரும்னு சொல்லி.
எங்கள் பிள்ளைங்களுக்கு,
ஆ
கேப்டனுடைய வழி கேப்டனுடைய வழியை
எங்கள் பிள்ளைகள் இல்லை, கேப்டனுடைய வழியை அதை
ஆ
ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
ஃபாலோ பண்ணுறோம்.
ஆ ஆ கருத்து.
படிக்கிறதோட அவர் சொன்ன கருத்து இருக்கு பாரு, அதான் உண்மை.
ஆ அதான்.
அதே மாதிரி கொள்கையை நாங்கள் நிறைவேற்றுறோம்.
தானாக படிப்பு வரும்.
ஆ
அவருடைய கொள்கையை நாங்கள் கடை கடைப்பிடிக்கிறோம்.
ஆ ஆ ஆ
அவருடைய கொள்கையை, என்னுடைய தலைவன் கொள்கையை நான் கடைப்பிடிக்கிறோம்.
அதனால தான் இந்த பஞ்சு பையனோட நம்ம ஆட்சிட்டு வரோம்.
ஆமாம்,
கூட்டு வரீங்க.
கேப்டனுடைய கொள்கையை ஃபாலோ பண்ணுற வருஷம் தான்
ஃபாலோ பண்ணோம்.
ஆ
இந்த கொள்கையை இப்போ நாங்கள் ஆரம்பிக்கிறோம்.
நானும் வந்து தான் பார்ப்பேன்.
ஆ ஆ ஆ
ஃபாலோ பண்ணணும்னு இதை வந்து ஏற்றுக்கணும்.
நாங்களும் வரோம்,
ஏற்றுக்கணும்.
நாங்களும் வரோம்.
அதுக்காக தான் இப்போ நாங்கள் அதை ஃபாலோ பண்ணுறோம்.
என் தலைவனுடைய அதான் பார்த்தாதான்.
உன்னோட பேர் சொல்லுப்பா, உன் பேர் சொல்லு.
உன் பேர் என்ன பேர்?
பிரித்தீஸ்வரன்.
ஆ பிரித்தீஸ்வரனா?
பிரித்தீஸ்வரன். ம்.
ஆ ஓகே ஓகே. என்ன படிக்கிறீங்க?
என்ன படிக்கிற?
விஜயகாந்தை பற்றி
சொல்லுப்பா, என்ன படிக்கணும்னு சொல்லுப்பா.
மூணாவதா? உனக்கு விஜயகாந்த் சார் ரொம்ப பிடிக்குமா? நிறைய பிடிக்குமா?
சொல்றியா?
ஆ, அப்படியா?
இவன் அப்பா பேரு கேப்டன் பிரபாகரன். படம் எடுத்தப்ப இவன் பிரபாகரன் பேர் வச்சேன் எங்க பையனுக்கு.
ஆ ஆ ஆ ஓ, அவர் பேர் கேப்டன் பிரபாகரன்.
அங்க பாருங்க நிக்கிறாங்க பாருங்க. கேப்டன் பிரபாகரன் எடுத்தப்ப என் பையன் சின்ன
வயசு முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது.
ஆனா உண்மையிலே வந்து
பிறந்தான்.
ஆ
அன்னைக்கு பிறந்த அன்னைக்கு பேர் வந்து வாய் பேச மாட்டான்,
கொஞ்சம்
ஆ
வாய் பேசாத முடியாது.
பிரபாகரன் பேர் வச்சு.
காது கேட்காது.
ஆனா கேப்டன் உயிரை
ஆ ஆ
அவனுடைய அவனுடைய கொள்கையில குழந்தை பிறந்ததான் இது.
கொடுப்பாங்க.
வாய்
ஆ ஆ
இதே ரெண்டு பையன்
பேச மாட்டாங்க.
அந்த கேப்டன் பிரபாகரன் பிறந்த போது நூறாவது படம் எடுத்தப்ப பிறந்த பையனுக்கு இவனுக்கு வயசு கூட என் பொண்ணுக்கு வயசு ஆனந்தி என் வயசு பொண்ணு
ஆ ஆ ஆ ஆ ஆ
இல்ல சொல்லணும், நடந்த முறைதான்.
கம்மி. ஆனால் என் மருமகனுக்கு வாய் பேசணும்.
நிறைய சொல்லிட்டே போலாம், சொல்லலாம்.
ஆ நிறையா நீங்கள் நிறையா சொல்லணும், நிறையா செய்யணும் மக்களுக்கு.
என் ம இல்லை இல்லைங்க, என் என் மருமகனுக்கு
ஏன்னா அவருடைய கொள்கை.
மக்களுக்கு சேவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க இன்னும்.
என் மருமகனுக்கு வயசு, அதாவது பேச்சுவார்த்தை வராது.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதாவது நான் அப்படின்னு சொல்ல மாட்டாது, ஆனால் பேச்சு வராது. இருந்தும் என் பிள்ளை படித்த பட்டதாரியை என் பிள்ளைக்கு கொடுத்து அழகு பார்த்து வச்சவன் விஜயகாந்தோட அறிவை
ஆ
அந்த வழியில வந்தவன் தான்
வச்சு,
கண்டிப்பாக கண்டிப்பாக
பேரப்பிள்ளை.
விஜயகாந்த் அறிவை வச்சு என் பிள்ளைய வாழ வச்சுக்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.